வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க தோட்டம் ஆயிடுச்சு. அவ்வளோ பசுமையாக அவ்வளோ காய்கறிகளோடு இருந்த தோட்டம் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வாடி வதங்கி போயிருக்குங்க. இந்த தக்காளியெல்லாம் நம்ம தைப்படத்தில் வச்சது தக்காளி இதில் இந்த செடியில் மட்டுமே இப்போ 1 கிலோ தக்காளி எடுக்கலாங்க. அந்த பக்கமும் இருக்குது. ஆனால் அடுத்த இலையோ பூவோ இல்லைங்க, அவ்வளோதான். இந்த தண்டில் இருக்கிற தக்காளிகள் தான். மற்றபடி புதுசாக நம்ம எப்போவுமே தக்காளி செடி பொறுத்த வரைக்கும் அப்படியே பூ வந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த பூவே இல்லைங்க. இலைகள் எல்லாம் வாடிடுச்சு. இலை வாடினோடனே செடி ஏதோ இருக்குது, அவ்வளோதான். இப்போ இந்த இருக்கிற ஈல்டை வந்து முடிச்சுட்டு செடி இறந்துரும் போல் இருக்குது. அந்த மாதிரி தாங்க இருக்குது. பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது. என்ன தான் நம்ம வந்து கையில் கொண்டு போய் தண்ணி ஊற்றினாலும் மழை போல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் தண்ணி நிறைய ஊற்றினா கூட பரவாயில்ல, ஒரு செடிக்கு ஒரு டம்ளர் தண்ணி தாங்க கணக்கு. இதோ இந்த மாதிரி 3 பக்கெட்டில் நான் தண்ணியை சேமிச்சிட்ருக்கேன். கீழே ஆல்ரெடி இன்னொரு பக்கெட்டில் வச்சுருக்கேங்க. அதாவது எப்படின்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணி முதலே ஊற்றுவோம். ஆனால் இப்போ டம்ளர் கழுவுற தண்ணி எதெல்லாம் சோப்பு இல்லாததோ இருக்கோ அதெல்லாமே நான் அப்படியே எடுத்து சேகரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ஒரு டம்ளர் ஒரு செடிக்கு அப்படி தான் ஊற்றிட்டுருக்கோம். அதாவது முதல்ல வந்து அரை மக்கு தண்ணி ஒரு செடிக்குன்னு ஊற்றிட்டு இருந்தது. இப்போ 5 மக்கு தண்ணி, அதாவது ஒரு மக்கு தண்ணி 5 செடிக்கு ஊற்றிட்டுருக்கோங்க. எப்படி ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ஏன்னா நான் வந்து தொட்டியில் வந்து எல்லா தொட்டிலையுமே தேங்காய் மட்டை இருக்கிறனால அந்த தேங்காய் மட்டை வந்து தண்ணியை நான் ஊற்றுனாலும் கீழே விடுறது இல்லைங்க, அப்படியே பிடிச்சி வச்சுக்குது. ஸோ அது ஓரளவுக்கு சமாளிக்குது. அப்புறம் ஓரளவுக்கு கொக்கோபீட் நான் ரொம்ப யூஸ் பண்ணாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் கொக்கோபீட்டும் போட்டிருக்கேன் மண்ணுக்குள்ளே. அதனால் ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பசுமையாக இருக்குது. அதாவது எப்படின்னா இன்றைக்கி காலையில் நான் தண்ணி ஊற்றிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு ஊற்ற மாட்டேன். நாளைக்கு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு போய் பார்த்தோன்னா வாடி வதங்கி இருக்குங்க. அடுத்த நாள் காலைல மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்த குளிர்காற்று இங்கே அடிக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ரெஷ் ஆகி ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த இது வந்து கண்டிப்பாக ஈல்டுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ அப்படியே நாங்கள் ஏதோ செடியை காப்பாற்றிட்டோன்னா போதும், இன்னும் ஒரு 5-6 நாளில் எங்களுக்கு மழை வந்துருன்ற நம்பிக்கை இருக்குங்க. Bangalore பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி தாங்க மழையே இல்லாமல் பயங்கர காய்ச்சலாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மார்ச் 10லேயே வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வருஷம் காணோம், போன வருஷமும் தூறல் மட்டும் வந்துட்டு போயிடுச்சுங்க. இதே மாதிரி 2010 இங்கே பாருங்களேன் இந்த இலை எப்படி காஞ்சிருக்குன்னு. இத்தனைக்கும் நான் இதுதான் செடிக்கு கொஞ்சம் சேர்த்து தாங்க ஊற்றுறேன். பந்தன் பிளான்ட்டு அவ்வளோதான், ரம்பை செடின்னு சொல்லுவாங்க, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது பார்த்திங்கன்னா அவ்வளோதான் காஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. இத்தனைக்கும் நான் வந்து இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது 12 மணிக்கு மேலே வெயில் வராத மாதிரி மூடியெல்லாம் தான் வச்சுருக்கேன். அப்போவுமே அது காயுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. ஸோ இது மாமரம் காஞ்சி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்களேன், மாமரத்தோட இலைகளுமே காஞ்சிருச்சுங்க. எதுக்குப்பா மாமரம் மாடி தோட்டத்துலன்னு கேட்குறீங்களா? இதோட இலைகளை வந்து டீ போட்டு குடிச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். கொய்யா இலையும் அப்படிதாங்க. இந்த கொய்யா மரம் எப்போவுமே வச்சுருப்பேன். 2 இலை போதும், அப்படியே ஒரு 2 பேர்த்துக்கு டீ போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த ஒரு இலையை பொறிச்சு அதுக்குள்ளே கொஞ்சோண்டு புளி உப்பு காரம் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. கொய்யா இலைக்குள்ளே அந்த கொய்யா இலையும் வாடின மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடம் வந்து நான் ஒரு மினி ஃபாரஸ்ட்னே சொல்லிப்பேன் நான். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போன ஃபீல் வந்துடும். நான் இங்கே வந்தேன்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்துப்பேன். ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நான் போயிட்டுருக்க மாதிரி அந்த ஒரு சில்னஸோடு அங்கே உட்காந்துட்ருப்பேன்.
ஆனால் அந்த இது போயிடுச்சுங்க, அப்படியே வாடி வதங்கிடுச்சு. நார்மலாக ஆடிப்பட்டத்தில் போட்டது வாடும், பட் நம்ம தைப்பட்டத்தில் போட்டது அப்படியே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி செடியெல்லாம் மேலே வந்துருந்துச்சுனாவே போதும். தக்காளி எல்லாம் காப்பு வந்துருச்சுங்க. அதோ இது இப்போ பொறிச்சா கூட ஒரு கைப்பிடி தக்காளிக்கு மேலே இருக்குது. ஆனால் அடுத்த ஹீல்டு வராது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே மழை வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு சமாளிச்சுக்கும் செடிகள். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க, இன்னுமே வந்து வாடி போய்டும்னு தான் சொல்லணும். எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இந்த பக்க செடிகளுக்கு நான் தண்ணியே விடுறதில்லைங்க. பெரண்டை, கத்தாழை, மற்ற செடிகள்லாம் இருக்குது, சங்குப்பூ அந்த மாதிரி. ஒரே ஒரு மல்லிகைப்பூ செடி, அதுக்கு மட்டும் ஒரு டம்ளர் விட்டுட்டு வரேன். அதுவும் இந்த 3 பக்கெட் தண்ணியெல்லாம் இதுக்கெல்லாம் காணலங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த நித்திய கல்யாணிக்கெல்லாம் 4 நாளைக்கு ஒரு தண்ணி தான் விட்டுட்ருக்கேன். ஆனால் பரவாயில்ல. இந்த கத்திரிக்காய் செடிக்கும் அப்படியே வேர்க்கிட்ட போய் ஒரு டம்ளர் ஊற்றிட்டு வந்துடுறோம். இந்த சுக்கான் கீரையெல்லாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு இருக்குது. நாளைக்கு ஈவினிங்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மொர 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 மொரன்னு ஆயிடுதுங்க. இது வந்து தவசி கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுங்க பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றலை அப்படின்னா வாடி போயிடுதுங்க. தண்ணி ஊற்றுனோடனே அம்மா ஏதோ இருக்கேம்மா நான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படியோ ஒன்று சமாளிக்கட்டும். இந்த மார்ச் 5க்குள்ளேயாவது எங்களது மழை வந்துரும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக மார்ச்சில் மழை பேஞ்சிரும், அந்த நம்பிக்கை இருக்குது. ஒரு வாரம் சமாளிச்சிட்டோன்னா போதும், மழை கண்டிப்பாக வந்துடும். எல்லா ஊருக்குமே மழை வருங்க இந்த வருஷம். ஏன்னா இது வந்து இப்போ நானும் பார்த்துட்டேன், 2010 இதே மாதிரி தான் லேக்கெல்லாம் காஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு பெரும் மழை வந்துச்சு. அதே மாதிரி 2016 அப்படி தான், இங்கே மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் சரியாச்சு. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து 2016 நான் போட்ட கோலங்க. இதுக்கு எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வருஷமும் மாறி எல்லா ஊர்லேயும் நல்ல மழை பெய்யும். Thank you.